பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலோட சமூக வலைதள பக்கங்களோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணுங்கிறத ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். மேலும் உங்களிடம் வைக்கின்ற இன்னொரு கோரிக்கை என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை எம்எல்ஏ அருள் அவர்களின் கண்ணில் படும் வர ஷேர் செய்ய வேண்டும் என்ற ஒன்று தான். அதாவது இன்னைக்கு சண்டை சச்சரவு இல்லாத ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொண்டர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காக தான் அண்ணன் அன்புமணி அவர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஊடக பேரவை கூட்டத்தை கூட்டி அதில் ஐயாவை யாரும் விமர்சிக்கக்கூடாதுன்னு கட்டளையிட்டது மட்டும் இல்லாமல் ஐயாவை விமர்சிப்பதும் என்னை விமர்சிப்பதும் ஒன்று தான் சொல்லி இருந்திருந்தார். மேலும் தைலாபுர தோட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்திய ஊடக பேரவை கூட்டத்தில் கூட ஊடக பேரவை நிர்வாகிகள் யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு ஐயா அவர்கள் அறிவுறுத்தி இருந்திருந்தார். ஆனால் இன்னைக்கு ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் சேர்ந்து விடவே கூடாது என்பதற்காக ஒரு கூட்டம் திட்டம் போட்டு செயல்பட்டு இருக்கு. மேலும் அந்த கூட்டத்தினுடைய தலைவர் யார் என்பது குறித்தும் அவரை இயக்கக்கூடிய திமுகவின் மறைமுக செயல் திட்டம் என்ன என்பது பற்றியும் தான் இந்த காணொலியில் பல்வேறு ஆதாரங்களின் அடிப்படையில் விளக்கிட இருக்கிறோம். ஆகையால் பாட்டாளிகள் தயவு செஞ்சு இந்த காணொலியை முழுசாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்ய வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் ஆனால் அன்புமணி அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லி செயல் தலைவராக அறிவித்த தேதியிலிருந்து ஆரம்பித்த பாமக உட்கட்சி பிரச்சனை இந்த நொடி வரைக்கும் ஒரு தீர்வு எட்டப்படாமல் இருப்பதற்கு ஐயாவை சுற்றியுள்ள சதிகார கூட்டம் தான் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. ஐயா அவர்கள் அன்புமணி அவர்களை செயல் தலைவராக நியமிக்கிறேன்னு மட்டும் அந்த பேட்டியில் சொல்லி இருந்திருந்தா நிச்சயம் அண்ணன் அன்புமணி அவர்கள் ஐயாவினுடைய கட்டளைப்படி செயல் தலைவர் பொறுப்பை ஏற்று நடைபயணத்திற்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருப்பாரு. கட்சிக்குள்ளேயும் எந்தவித குழப்பமும் இல்லாமல் அடுத்த கட்ட இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் இந்த இடத்துல தான் ஐயாவை சுற்றியுள்ள சதிகார கூட்டம் செய்த சூழ்ச்சி என்னங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அந்த பேட்டியில் அண்ணன் அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்ல சொல்லி ஐயாவிற்கும் அண்ணனிற்கும் கருத்து மோதல் உருவாக்குவதற்கு அந்த சூழ்ச்சி கும்பல் முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. மேலும் அந்த முயற்சியில் அந்த சூழ்ச்சி கும்பல் வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. அதாவது ஆரம்பத்தில் ஒரு குக்கிராமத்தில் மருத்துவராக பணியாற்றி வந்த தன்னை பசுமை தாயக தலைவராக்கி, பாட்டாளி மக்கள் கட்சியில் இளைஞரணி தலைவராக்கி, அதன் பின்னாடி மத்திய அமைச்சராக்கி பல்வேறு சாதனைகளையும் மாற்றங்களையும் இந்திய சுகாதாரத்துறையில் கொண்டு வருவதற்கு பக்கபலமாக இருந்து அதன் பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறில் மாற்றம் முன்னேற்றம் என்ற முழக்கத்தோட தன்னை பாமக முதல்வர் வேட்பாளராக அறிவித்தது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாபெரும் இயக்கத்திற்கு தலைவராகவும் நியமித்த தன்னுடைய தந்தையான மருத்துவர் ஐயா அவர்களே தனக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லி செய்தியாளர்களிடம் பேட்டி கொடுத்ததை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாத மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளானதால தான் அண்ணன் அன்புமணி அவர்கள் ஐயாவின் அறிவிப்புக்கு பிறகு எந்த நிர்வாகியும் சந்திக்காம எந்த செய்தியாளர் சந்திப்பையும் கூட்டாம ஒரு வார காலம் மௌனம் காத்துட்டு வந்தார்.
மேலும் அண்ணன் அன்புமணியினுடைய ஒரு வார கால மன உளைச்சலுக்கு பிறகு தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு ஐயாவை தைலாபுர தோட்டத்தில் சந்திப்பதற்கு தயாராகிட்டு வந்த சூழலில் தான் ஐயாவை சுற்றியுள்ள அந்த சதிகார கூட்டம் என்ன சூழ்ச்சி பண்ணாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒருவேளை ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் சந்தித்து கொள்ளும் வாய்ப்பு வந்துச்சுன்னா இருவரும் சமாதானமாகி மீண்டும் கட்சியானது அன்புமணி கட்டுப்பாட்டிற்கு சென்று விடுமோ என்ற அச்சத்தில் இந்த சூழ்ச்சி கூட்டம் அண்ணன் அவர்களையும் ஐயா அவர்களையும் சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்துவதற்காக அண்ணன் அன்புமணிக்கு எதிரான பொய்யான குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் ஐயாவிடம் சொல்லி சொல்லி முழுவதுமாக ஐயாவின் மனசுல அண்ணன் அன்புமணிக்கு எதிரான வெறுப்பை விதைச்சிட்டாங்க. அந்த சூழ்ச்சி கும்பல் சொல்லிய அனைத்து விஷயங்களையுமே உண்மைன்னு நம்பிய ஐயா அவர்கள் அன்புமணியின் மீது மிகப்பெரிய கோபத்திற்கு உள்ளாயிருக்காரு. இப்படி தனக்கு எதிராக தைலாபுர தோட்டத்தில் என்ன நடக்குது என்பது கூட தெரியாத அண்ணன் அன்புமணி அவர்கள் ஐயாவை சந்திப்பதற்கு ஒரு பக்கம் தயாராகிட்டு வந்த சூழல்ல, இன்னொரு பக்கம் மருத்துவர் ஐயா அவர்கள் அடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல மேலும் சில அவதூறு குற்றச்சாட்டுகளை அண்ணனுக்கு எதிராக முன் வச்சிருந்தாரு. அது என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அன்புமணி அவர்களும் சௌமியா அன்புமணி அவர்களும் பாஜக கூட்டணிக்காக என் காலை பிடிச்சி கெஞ்சினாங்கன்னு சொல்லி மற்றும் ஒரு அவதூறு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அதாவது இந்த இடத்துல தான் பாட்டாளிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக கவனிக்கணும். முதல் பேட்டியில அண்ணன் அன்புமணியினுடைய தலைமை பண்பை மட்டுமே விமர்சனம் செஞ்சு குற்றச்சாட்டுகளை முன் வச்ச மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய ரெண்டாவது பேட்டியில சௌமியா அன்புமணியின் மீதும் அவதூறு குற்றச்சாட்டை முன் வச்சதுக்கு பின்னாடி இதே சதிகார சூழ்ச்சி கூட்டம் தான் இருக்குது. எப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, என்னடா இது, நாம ஐயாவும் அன்புமணியும் மோதிக்கணும்னு அன்புமணிக்கு எதிராக ஐயாவை பேட்டி கொடுக்க வச்சு அவரோட தலைவர் பொறுப்பையும் புடுங்கினாலும் கூட அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம இன்னைக்கு ஐயாவை சந்திக்க அன்புமணி தயாராகிட்டு வராரு. ஒருவேளை ரெண்டு பேரும் சந்திச்சு உண்மை வெளிவந்தா நாம தான் மொத்த குழப்பத்துக்கும் காரணம்னு ஐயாவுக்கு தெரிஞ்சிட வாய்ப்பு இருக்குது. மேலும் இதனால நம்மளோட அரசியல் வாழ்க்கைக்கு முடிவு வந்துடுமோ என்ற அச்சத்தில் இருந்த ஐயாவை சுற்றியுள்ள அந்த சதிகார கூட்டம் தங்களோட ரெண்டாவது சூழ்ச்சிக்கு ஐயாவை பகடைக்காயாக பயன்படுத்துவதற்காக சௌமியா அன்புமணி அவர்கள் பற்றியும் நூற்றுக்கணக்கான அவதூறுகளை ஐயாவிடம் சொல்லி சொல்லி ஐயா மனசுல சௌமியா அன்புமணிக்கு எதிரான வெறுப்பையும் விதைச்சிருக்கானுங்க. இப்படி சதிகார கூட்டத்தினுடைய பொய்களை உண்மைன்னு நம்பின ஐயா அவர்கள் கடுமையான கோபத்தில் என்ன பண்றாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தன்னுடைய ரெண்டாவது பேட்டியில அண்ணன் அன்புமணியின் மீது மட்டும் இல்லாமல் தன் வீட்டு மருமகளின் மீதே, அதாவது ஐயா மொழியில சொல்லணும்னா தன் வீட்டு பெண் தெய்வத்தின் மீது அவதூறு குற்றச்சாட்டுகளை மருத்துவர் ஐயா அவர்கள் முன் வச்சிருந்தாரு. ஆரம்பத்தில் தன் மீது மட்டுமே குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்த நிலையில அதையெல்லாம் மறந்து கடந்து இயக்கத்தை அடுத்த கட்ட இலக்கை நோக்கி பயணிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஐயாவை சந்திக்க திட்டமிட்டிருந்த அன்புமணி அவர்களை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாக்கின அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தன் வீட்டு மருமகளின் மீதே அவதூறு குற்றச்சாட்டை ஐயா அவர்கள் முன்ன வச்சதுதான். மேலும் ஐயாவினுடைய இந்த அவதூறு குற்றச்சாட்டுக்கு பின்னணியில மூன்று முக்கிய சூழ்ச்சியாளர்களின் சதி இருப்பது ஆனால் அன்புமணி அவர்களுக்கு தெரிய வரவே தான் அந்த சதிகார கூட்டத்தினுடைய நோக்கத்தையும் கண்டுபிடிச்சிருக்காரு. தன்னை கட்சியிலிருந்து தனிமைப்படுத்தி அதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பாமக கூட்டணி முடிவு எடுப்பதிலையும் வேட்பாளர் பட்டியலை தயாரிப்பதிலையும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி அதன் மூலமா பல கோடி ரூபாய் சம்பாதிக்க அந்த சதிகார கூட்டம் ஐயாவை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்த முயற்சித்து வருகிறார்கள் என்ற உண்மையானது அண்ணன் அன்புமணிக்கு தெரிய வரவே தான் அடுத்த கணமே ஒரு அதிரடியான முடிவை அண்ணன் அன்புமணி எடுக்கிறாரு.
அந்த அதிரடியான முடிவு என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோட பொதுக்குழு உறுப்பினர்களால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டனா சமூக நீதியை வென்றெடுப்பதற்காக ஐயாவின் வழியில பாமக தலைவராக தொடர்ந்து பயணிப்பேன்னு சொன்ன அடுத்த கணமே அந்த சதிகார கூட்டம் அன்புமணிக்கு எதிராக ஐயாவை கொம்பு சீவி விடுவதே முக்கிய வேலையை செஞ்சுட்டு வந்தாங்க. இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியிலும் கூட அண்ணன் அன்புமணி அவர்கள் ஐயாவினுடைய அறுபதாம் ஆண்டு திருமண தினத்தன்று தைலாபுர தோட்டத்திற்கு செல்வதற்காக திட்டமிட்டிருந்த சூழல்ல மீண்டும் அந்த சதிகார கூட்டம் ஐயாவை தூண்டிவிட்டு மேலும் ஒரு பேட்டியை கொடுக்க வச்சிருக்காங்க. அந்த பேட்டியில ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அன்புமணியை பார்த்தாலே எனக்கு பிபி ஏறுதுன்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. இந்த பேட்டியை பார்த்த பிறகுதான் அண்ணன் அன்புமணி அவர்கள் தைலாபுர தோட்டத்துக்கு போக வேணாம்னு முடிவெடுக்கிறாரு. ஆனால் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட ஒரு சில தற்கூரி கூட்டம் ஐயாவின் மீது அன்புமணிக்கு பாசமே இல்லைன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் அவதூறு பரப்பிட்டு இருக்கானுங்க. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிகழக்கூடிய ஒட்டுமொத்த குழப்பத்திற்கு சேலம் எம்எல்ஏ அருள் அவர்களின் பங்கு என்ன என்பது குறித்து இங்கே நம்ம விவாதிக்க வேண்டியிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார இந்த குழப்பத்தை துவக்கி வச்சதுல எம்எல்ஏ அருள் அவர்களுக்கு துளியும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்பதை இங்கே நம்ம கட்டாயம் பதிவு பண்ணி தான் ஆகணும். மேலும் அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார இந்த குழப்பம் இந்த நிமிடம் வரைக்கும் தொடர்வதற்கு இதே எம்எல்ஏ அருள் அவர்கள் தான் மிக முக்கிய காரணம் என்பதையும் நம்ம இங்கே நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதாவது ஐயாவிற்கும் அண்ணனிற்கும் மோதல் போக்கு ஆரம்பித்த தினத்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் எம்எல்ஏ அருள் அவர்கள் கொடுத்த ஒவ்வொரு பேட்டியும் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அவரை திமுக தலைமை தான் பின்னணியில இருந்து இயக்குகிறது என்பது தெள்ள தெளிவாக புரியும். உடனே இந்த காணொலியின் கீழே வந்து ஒரு சிலர் வந்து நீ அன்புமணிக்கு ஆதரவாக பேசுகிறவன், நீ கண்டிப்பாக எம்எல்ஏ அருளுக்கு எதிராக அவதூறு தான் கருத்து தான் சொல்கிறேன்னு பதிவு போடுவீங்க. அவங்க எல்லாருமே ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நான் பதிவு பண்ணின அந்த காணொலியை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் பேசுங்க. ஏன்னா இதே எம்எல்ஏ அருள் அவர்களை திமுக தான் இயக்குதுன்னு சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க வேண்டாம்னு அந்த காணொலியில் சொன்ன நானே தான் இன்னைக்கு எம்எல்ஏ அருள் அவர்களை திமுக தான் இயக்குதுன்னு சொல்கிறேன்னா ஆதாரம் இல்லாமலாம் நான் ஒன்றும் சொல்லலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் நான் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆனால் எம்எல்ஏ அருள் அவர்கள் பதில் சொல்வாரா இல்லை வழக்கம் போல ஆனால் அன்புமணியின் மீது அவதூறுகளை மட்டுமே வீசுறாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, இன்னைக்கு உண்மையிலேயே கட்சியின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட மிக மூத்த நிர்வாகிகள் யாருமே ஐயாவிற்கு ஆதரவாகவோ ஆனால் அன்புமணிக்கு ஆதரவாகவோ எந்த கருத்தையும் தெரிவிக்காம முழுசாக தங்களை கட்சி வளர்ச்சி பணிகளில் மட்டுமே தங்களை ஈடுபடுத்திட்டு வராங்க. மேலும் அந்த மூத்த நிர்வாகிகளுக்கு அனைவருக்குமே ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரியும். ஒரு குழப்பமான நிலையில யாருக்காச்சும் ஆதரவு கருத்தோ எதிர்ப்பு கருத்தோ தெரிவித்தா அது கண்டிப்பாக கட்சியை வீழ்ச்சிக்கு தான் கொண்டு போகும். மேலும் அப்படி கருத்து தெரிவிக்கும் பட்சத்தில் ஐயாவிற்கும் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் போக்கு மேலும் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால தான் இதனால வரைக்கும் மூத்த நிர்வாகிகள் அமைதி காத்துட்டு வராங்க. ஆனால் இதை பற்றியெல்லாம் ஒரு துளியும் அக்கறை இல்லாத எம்எல்ஏ அருள் அவர்கள் தொடர்ச்சியாக ஆனால் அன்புமணிக்கு எதிராக பேட்டி கொடுப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒன்று, திமுக திட்டத்தின்படி ஐயாவையும் அண்ணனையும் பிரித்து வச்சு அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வர வைக்கணும். மேலும் இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு எதிராக எப்போ எப்பெல்லாம் தமிழகத்தில் பிரச்சனை நடக்குதோ அப்போ அப்போல்லாம் தமிழக மக்களை திசை திருப்பதுக்காக அன்புமணிக்கு எதிராக எதுனா பரபரப்பான செய்தியை ப்ரெஸ் மீட்டில் சொல்லி திமுகவை பாதுகாக்கிறது தான் இந்த சேலம் எம்எல்ஏ அருளினுடைய மிக முக்கிய நோக்கம் என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை சொன்னால் உடனே ஒரு சிலர் வந்து எம்எல்ஏ அருள் அவர்கள் ஐயாவுடைய மிகப்பெரிய விசுவாசின்னு ஃபயர் விடுவாங்க. அதாவது அவர்களுக்கெல்லாம் நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். இன்றைக்கி எம்எல்ஏ அருளை விடவும் ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் மடங்கு ஐயாவின் மீது அதீத விசுவாசம் கொண்ட அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் வைத்தி அவர்களாக இருக்கட்டும், இல்லை திருக்கச்சூர் ஆறுமுகம் போன்ற ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஜாம்பவான்களே கூட எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் கட்சியின் வளர்ச்சி பணிகளை மட்டுமே தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்திட்டு வராங்க. உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் பூம்புகார் மகளிர் மாநாட்டிற்கான வேலையில் தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்திட்டு இருக்காரு. மேலும் அண்ணன் வைத்தி, திருக்கச்சூர் ஆறுமுகம், ஆலயமணி போன்ற மூத்த முன்னோடிகள் எல்லாம் அண்ணன் அன்புமணியினுடைய நடைபயணத்திற்கான பணிகளை தீவிரப்படுத்திட்டு வராங்க. இவர்களை போன்ற விசுவாசிகள் தான் கட்சிக்கு தேவையே தவிர மற்றபடி எம்எல்ஏ அருளை போன்ற சுயநலமிக்க சூழ்ச்சிக்காரர்கள் கட்சிக்கு தேவையில்லை என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மேலும் நமக்கு கிடைச்ச ரகசிய தகவலின்படி எம்எல்ஏ அருள் அவர்கள் ஐயா அவர்களை ஒரு பகடக்காயாக பயன்படுத்தி கொண்டு தனக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கி அந்த கூட்டத்தோடு அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் கடைசி வாரத்தில் திமுகவில் இணைய இருப்பதாக சொல்லப்படுது. மேலும் அதன் காரணமாகத்தான் திமுக ஆட்சிக்கு எதிராக எதனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதிலிருந்து மக்களை திசை திருப்ப ஆனால் அன்புமணிக்கு எதிராக அவதூறு செய்தியை ப்ரெஸ் மீட்டில் பரப்பிட்டு இருக்காரு எம்எல்ஏ அருள். உடனே ஒரு சிலர் வந்து நீ அவதூறு பரப்புறன்னு கூட சொல்லலாம். எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. என்னோட காதுக்கு வந்துச்சு, அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த உண்மையை கூட புரிஞ்சிக்க முடியாத ஒரு சில தற்குறி கூட்டம் உடனே கமெண்ட்ல வந்து நீ எம்எல்ஏ அருளுக்கு எதிராக அவதூறு பரப்புறன்னு கதறுவானுங்க. ஏண்டா, கடந்த அதிமுக ஆட்சியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ்னு ரெண்டு பேரை விசாரணைங்கிற பேரில் காவல்துறையினர் அடிச்சே கொன்னாங்க. அதே போல தான் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அஜித்குமார் என்ற இளைஞரை காவல்துறையினர் விசாரணை என்ற பேரில் அடித்து கொண்டு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு வாய்க்கிழிய செய்தி போட்ட ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு அஜித்குமாருக்கு ஆதரவான செய்தி போடாமல் எம்எல்ஏ அருளினுடைய செய்தியை பிரேக்கிங் நியூஸில் போடுவதற்கு முக்கிய காரணமே திமுக தலைமை தான் என்பதை இன்னும் கூட நீ புரிஞ்சிக்கலனா இனி நீ அரசியல் பேசுவதற்கு உங்களை போன்றவர்களுக்கு தகுதியே இல்லை என்பதை நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். மேலும் ஐயாவையும் அண்ணனையும் பிரிப்பதற்கு எந்தெந்த வகையிலெல்லாம் சூழ்ச்சிகள் நடந்துட்டு வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஆனால் அன்புமணியின் பக்கம் நின்று கொண்டிருக்கக்கூடிய எளிய பாட்டாளி சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்பும் செய்தி ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஐயாவின் வழிகாட்டுதலோடு பயணிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆனால் அன்புமணியார் அவர்கள் தான் தலைவர் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மேலும் இன்னைக்கு ஐயாவை சூழ்ந்துள்ள சதிகார கூட்டத்தின் முகத்திரை மிக விரைவில் கிழியும். அன்றைய தினம் ஒட்டுமொத்த சதிகார கூட்டத்தையும் ஐயா அவர்கள் தைலாபுர தோட்டத்தில் விட்டு அடுத்து விரட்டுவார்கள் என்பதையும் இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.